புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது குருக்களையாப்பட்டி கிராமம். இது வானம் பார்த்த பூமி. இங்கு 500 குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இவர்களுக்கு விவசாயமே பிரதான தொழில். கிராம மக்கள் கண்மாய் தண்ணீரை குடிநீராக பயன்படுத்தி வந்தனர். அரசு சார்பில் பல இடங்களில் ஆழ்துளை கிணறு அமைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டியும் உப்பு கலந்த தண்ணீர்தான் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் விஷ்ணு தனியார் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாடினார். நன்றாக பாடிய சிறுவன் விஷ்ணுவிடம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் உனக்கு என்ன வேண்டுமென கேட்டார். எங்கள் கிராம மக்கள் உப்பு கலந்த குடிநீரை பல ஆண்டுகாலம் பருகி வருகின்றனர். அதற்கு மாற்றாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தான். இந்த வீடியோவை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் 10 லட்சத்தில் கிராமத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்துக் கொடுத்து அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தார். கிராம மக்கள் அவருக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் ஊரில் உப்பு தண்ணி, தண்ணிக்கு கொஞ்சம் சிரமம். உப்பு தண்ணி தான் மெயினாக. நல்ல தண்ணிங்கும்போது பக்கத்து ஊரில் ஒரு போய் தூக்கிட்டு வருவோம். இல்லைன்னா வண்டி வந்தால் வண்டியில் வாங்கிக்குவோம். உப்பு தண்ணினால் மஞ்சள் காமாலை வருதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் வருது. ஒரு சின்ன பையன் போய் பாடுனனால அதை தெரிஞ்சு ராகவா லாரன்ஸு சாரு எங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கட்டி கொடுத்துருக்குறாரு. சுத்தமான தண்ணி. எந்நேரமும் டெய்லி தண்ணி பிடிச்சிக்குவோம். எந்நேரமும் வருது தண்ணி. பக்கத்து ஊர்லேருந்து வராங்க. ஒரு சுமார் 150 200 குடும்பங்க இருக்குது. பாத்ரூம் வசதி கிடையாது. எல்லாம் காட்டுகளுக்கு தான் போவாங்க. இப்போ வயசு பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் நைட்லேயும் போவாங்க, காலையிலையும் போவாங்க. அதனால் ராகவா லாரன்ஸு தண்ணி கட்டி கொடுத்த மாதிரி பாத்ரூம் வசதியும் எங்களுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் சார் கட்டி கொடுத்தது ஃப்ரீ தான் தண்ணி. நாங்கள் 5 ரூபா ஒரு குடம் 5 ரூபான்னு வாங்குவோம். இல்லைன்னா உப்பு தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். பக்கத்து ஊருக்கு போவோம் இல்லைன்னா. இந்த மாதிரி இப்போ நல்லா இருக்குது தண்ணி.
ரொம்ப காலமாக நல்ல தண்ணி இல்லை, உப்பு தண்ணி தான். இப்போ பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சரி இருக்காது. நாங்கள் குடி தண்ணி வந்து அடுத்த ஊர்லேருந்தே தூக்குறோம் தண்ணி, நல்ல தண்ணி தூக்குறோம். இப்போ லாரன்ஸ் மூலியமாக எங்களுக்கு நல்ல தண்ணி கிடச்சிருக்கு. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. நிறையா பேர் இந்த ஊர் மக்களும் யூஸ் வாங்கி தண்ணி சாப்பிட்ருக்கோம். மற்ற ஊர் பக்கத்து ஊருக்காரவங்களும் வந்து தண்ணி பிடிச்சிருக்காங்க, நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க தண்ணி.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தண்ணி, குடிக்கிற தண்ணியே வசதி இல்லை, உப்பு தண்ணி தான் இருந்துச்சு. பக்கத்து ஊரில் தான் போய் தண்ணி போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம். இல்லைன்னா வண்டி வரையில அந்த வண்டியில் தான் போய் காசு கொடுத்து வாங்குவோம். இப்போ எங்கள் ஊர்லேருந்து விஷ்ணுங்கிற பையன் வந்து சூப்பர் சிங்கரில் போய் பாடி செலக்ட் ஆகி இப்போ அவங்க மூலியமாக எங்களுக்கு வந்து இந்த தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ராகவா லாரன்ஸ் மூலியமாகவும் அவங்களும் ஏற்பாடு பண்ணி உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி.